சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இஸ்ரேல் ராணுவத்தின் உளவுத்துறை தலைவர் ராஜினாமா என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கமாஸ் அமைப்பினர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி திடீரென காசா எல்லையை தாண்டி இஸ்ரேல் நாட்டிற்குள் நுழைந்தனர். இஸ்ரேல் நாட்டிற்குள் நுழைந்த அவர்கள் கண்ணில் தென்பட்டவர்களை எல்லாம் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றனர். மேலும் இருநூற்றி ஐம்பது பேரை பிணை கைதிகளாக பிடித்து சென்றனர். இதனால் ஆத்திரமடைந்த இஸ்ரேல் கமாசுக்கு எதிராக போர் பிரகடனம் செய்து காசா மீது தாக்குதல் நடத்த தொடங்கியது. ஏழு மாதங்களாக இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் நடத்தி வருகின்றது. இஸ்ரேல் எல்லைக்குள் கமாஸ் அமைப்பினர் திடீரென புகுந்து தாக்குதல் நடத்தியதற்கு இஸ்ரேல் ராணுவத்தின் உளவுத்துறை தோல்வியும் முக்கிய காரணம் என குற்றம் சாட்டப்பட்டு வந்தது. ஆனால் இதுவரை உயர் அதிகாரிகளும் பொறுப்பேற்று தங்களது பதவியை ராஜினாமா செய்யாமல் இருந்து வந்தனர். இந்த நிலையில் இன்று ராணுவத்தின் உளவுத்துறை தலைவர் மேஜர் ஜெனரல் அகரோன் கலிவா தனது தலைவர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இஸ்ரேல் ராணுவத்தின் தலைசிறந்த பாதுகாப்பு அமைப்பை முறியடித்து இஸ்ரேல் நாட்டிற்குள் புகுந்து தாக்குதலை நடத்தியதை தடுக்க முடியாததற்கு தான் பொறுப்பேற்பதாக தாக்குதல் நடைபெற்ற பிறகு கலிவா தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கான திட்டங்கள் ஒரு வருடத்திற்கு முன்பே வகுத்த கமாஸ் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ராணுவத்தின் புலனாய்வு பிரிவு தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியை நிறைவேற்றவில்லை என ஐ டி எஃப் ராணுவ புலனாய்வு இயக்குநரகத்தின் தலைவர் மேஜர் ஜெனரல் அகரோன் கலிவா தனது ராஜினாமா கடிதத்தில் தெரிவித்துள்ளார். கமாஸ் இஸ்ரேலிய பிரதேசத்தின் மீது நடத்திய இந்த பெரிய அளவிலான தாக்குதலில் இருந்து தப்பிக்க அனுமதித்தது உளவுத்துறையின் பெரும் தோல்வி என்பது இப்போது உறுதியாகியுள்ளதென்று அவர் தெரிவித்துள்ளார். ஒரு வருடத்திற்கு முன்பு வரை அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கான திட்டங்களை துல்லியமாக வகுத்த கமாஸ் ஆவணம் இஸ்ரேலிய உளவுத்துறைக்கு கிடைத்தது. ஊடுருவலுக்கு சில வாரங்கள் மற்றும் மாதங்களில் காசாவை சுற்றியுள்ள கோபுரங்களில் இருந்து இஸ்ரேலிய ராணுவ கண்காணிப்பாளர்கள் கமாஸ் படையணிகள் ஒருவித தாக்குதலுக்கு தயாராகி வருவதை கண்டதாக தெரிவித்தனர். இவை அனைத்தும் ராணுவம் மற்றும் அரசாங்கத்தின் மிக உயர்ந்த மட்டங்களில் புறக்கணிக்கப்பட்டன. ஏனெனில் கமாஸ் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதில் ஆர்வம் காட்டவில்லை என்ற நம்பிக்கை இருந்தது. அவர்கள் அதை மிகவும் தவறாக புரிந்து கொண்டனர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதற்கான பொறுப்பை ராணுவ உளவுத்துறை தலைவர் ஏற்றுக்கொண்டுள்ளார். ஈரானின் அணுசக்தி கோட்பாட்டில் அணு ஆயுதங்களுக்கு இடமில்லை, வெளியுறவு அமைச்சகம் தெரிவிப்பு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஈரானின் அணுசக்தி கோட்பாட்டில் அணு ஆயுதங்களுக்கு இடமில்லை என்று நாட்டின் வெளியுறவு அமைச்சகம் திங்களன்று கூறியுள்ளது. இஸ்ரேலிய அழுத்தம் கொடுத்தால் தெஹ்ரான் தனது அணுசக்தி கொள்கையை மாற்றக்கூடும் என்று இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை தளபதி எச்சரித்துள்ளார். ஈரான் தனது அணுசக்தி திட்டம் அமைதியான நோக்கங்களுக்கு மட்டுமே உதவுகின்றது என்று பலமுறை கூறியுள்ளது. எங்கள் அணுசக்தி கோட்பாட்டில் அணு ஆயுதங்களுக்கு இடமில்லை என்று அமைச்சின் செய்தி தொடர்பாளர் நாசர் கனானி தெஹ்ரானில் செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் இஸ்ரேல் மீது முன்னோடி இல்லாத வகையில் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து அணுசக்தி பாதுகாப்பிற்கு பொறுப்பான I R G C தளபதி அகமது கக்தலாப் கடந்த வாரம் இஸ்ரேலின் எதிர்த்தாக்குதலின் அச்சுறுத்தல்கள் தெஹ்ரானை அதன் அணுசக்தி கோட்பாட்டை மறுபரிசீலனை செய்ய வழிவகுக்கும் என்று தெரிவித்தார். அணுகுண்டுகளை உருவாக்குவதும் சேமித்து வைப்பதும் தவறு, அதை பயன்படுத்துவது மத ரீதியாக தடை செய்யப்பட்டுள்ளது என்று ஈரான் மேலும் தெரிவித்தது. உதவி செய்யும் அமெரிக்கா நெதன்யாகுவுக்கு எதிராக காங்கிரஸ் உறுப்பினர் கொந்தளிப்பு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலின் அயன்டோம் வான் பாதுகாப்பு அமைப்பு உட்பட பாதுகாப்பு படைகளை வலுப்படுத்துவதற்கு அமெரிக்க பிரதிநிதிகள் சபை நாட்டிற்கு பதிமூன்று பில்லியன் டாலர் புதிய ராணுவ உதவிக்கு ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினரான ஜொனாதன் ஜாக்சன் என்பவர் அமெரிக்காவின் இந்த தீர்மானத்திற்கு எதிரான தனது கருத்தினை வெளிப்படுத்தியுள்ளார். நெதன்யாகு ஆட்சியை மறு ஆயுதமாக்குவதற்கு ஆதரவாக காங்கிரஸ் வாக்களித்துள்ளதாக தெரிவித்துள்ள அவர், நெதன்யாகுவின் முதல் செயல் காசாவில் அதிகமான அப்பாவி குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை கொலையாகும் என்று கூறியுள்ளார். இது நிறுத்தப்பட வேண்டும். நெதன்யாகுவின் இந்த செயலுக்கு அமெரிக்கா இப்போது உடந்தையாக உள்ளது. நமது தார்மீக அதிகாரத்தை இனியும் விட்டுக் கொடுக்க முடியாது. நெதன்யாகுவின் நடவடிக்கைகள் ஒழுக்கக்கேடானவை. அமெரிக்க வெளியுறவு கொள்கை நமது மதிப்புகளுக்கு அந்நியமாக இருக்கக்கூடாது என்று தெரிவித்துள்ளார். மேலும் காசாவில் அமெரிக்க மனிதாபிமான நடவடிக்கைகளில் நெதன்யாகுவின் தலையீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றின் வெளிநாட்டு உதவி சட்டத்தின் அறுநூற்றி இருபது பிரிவை மீறுகின்றது. இந்த சட்டம் அமுல்படுத்தப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். தாய் இறந்த பின்னும் பிரசவிக்கப்பட்ட குழந்தை காசாவில் தொடரும் அவலம் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் காசாவின் ரபா நகரில் நேற்றிரவு இஸ்ரேல் வான்வெளி தாக்குதலை நடத்தியது. இதில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். பலியானவர்களில் கர்ப்பிணி, அவரது கணவர், மூன்று வயது குழந்தை ஆகியோரும் அடங்குவர். உயிரிழந்த கர்ப்பிணியான சப்ரீன் அல் சஹானி முப்பது வார கால கர்ப்பமாக இருந்தார். அவரது வயிற்றிலிருந்து குழந்தை உயிருடன் இருப்பதை அறிந்த டாக்டர்கள் உடனே அறுவை சிகிச்சை செய்து வெளியே எடுத்தனர். பின்னர் அந்த பெண் குழந்தையை இன்குபேட்டரில் வைத்து பராமரித்து வருகின்றார்கள். குழந்தையின் மார்பின் குறுக்கே டெப்பில் தியாகி சப்ரீன் அல் சஹானியின் குழந்தை என்று எழுதப்பட்டிருந்தது. ஒன்று தசம் நான்கு கிலோ எடையுள்ள குழந்தை அவசரகால பிரிவில் பிரசவிக்கப்பட்டு உடல்நிலை படிப்படியாக முன்னேற்றம் அடைந்து வருகின்றது. குழந்தை மூன்று முதல் நான்கு வாரங்கள் மருத்துவமனையில் இருக்கலாம் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். சஹானியின் மகள் மலக் தனது புதிய சகோதரிக்கு அரபு மொழியில் ட்ரூக் என பெயரிட விரும்பியதாக அவரது உறவினர் ட்ரபி அல் ஷேக் தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.